ஓம் சரவணபவ. வெற்றிவேல் வீரவேல் வேலும் மயிலும் சேவலும் துணை. ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் Bala Arunsuvaiyakam யூடியூப் சேனல் சார்பாக இனிய நல்வணக்கம். இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக அமையட்டும். இந்த பதிவு ரொம்பவுமே முக்கியமான பதிவு, அனைவருக்குமே வந்து தேவையான பதிவு. அதனால முழுவதுமா இந்த வீடியோவை வந்து பாருங்க. இந்த பதிவை பொறுத்த வரைக்கும் நான் ரெண்டு விதமான ஆன்மீக தகவல் வந்து சொல்லியிருக்கேங்க. முதல் தகவல் வந்து பார்த்தீங்கன்னா அடகு வைத்த நகையை வந்து மீட்கிறதுக்காக நாம செவ்வாய்க்கிழமை செய்ய வேண்டிய பரிகாரம். அடுத்ததா வந்து பார்த்தீங்கன்னா பண கஷ்டம் வந்து தீர முருகப்பெருமானை வேண்டி நாம செவ்வாய்க்கிழமை என்ன பரிகாரம் செய்யணும் அப்படின்னு ரெண்டு தகவல் வந்து சொல்லியிருக்கேன். ரெண்டு தகவலையும் முழுவதுமா வந்து பார்த்து முழு தகவலையும் தெரிஞ்சுக்கிறோங்க. வீடியோக்குள்ள போயிடலாம். இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கிற பெல் பட்டன் கொடுத்து ஆல் அப்படின்ற நோட்டிபிகேஷனையும் ஆன் பண்ணி வச்சுக்கிறோங்க. இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் வந்து கொடுத்துட்டு கமெண்ட் செக்ஷன்ல கருணை கடலை கந்தா போற்றி அப்படின்ற ஒரு கமெண்ட்டும் வந்து கொடுத்துருங்க. முதல் ஆன்மீக தகவல், அடகு நகையை மீட்க நாம செவ்வாய்க்கிழமை செய்ய வேண்டிய பரிகாரம் குறித்தது. வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் சிறுக சிறுக சேர்த்து வைத்து நகை வாங்கி வைக்கக்கூடிய பழக்கத்தை வந்து வச்சிருப்பாங்க. ஏதாவது ஒரு கஷ்டமான சூழ்நிலை வந்துட்டு வர்றப்போ மற்றவங்க கிட்ட இருந்து கடன் வாங்குறதுக்கு பதிலா நம்முடைய நகையை அடமானத்துல வைத்து பணத்தை வந்து வாங்கிக்கலாம் அப்படின்னு முடிவும் வந்து செய்வாங்க. அப்படி செய்ததுக்கு அப்புறமா அவங்களால அந்த நகையை திருப்ப முடியாத ஒரு சூழ்நிலை வந்து உண்டாயிரும். அதையும் மீறி திருப்புறதுக்கு முயற்சி செய்தாலும் திரும்பவும் ஏதாவது ஒரு காரணத்துக்காக அந்த நகை அடமானத்துக்கு வந்து போயிடும். இதுவும் ஒரு வகையான கடன் தான். நகைக்கடன் பிரச்சனையை தீர்ப்பதற்கு செவ்வாய்க்கிழமை என்று நாம செய்ய வேண்டிய மிகவும் சிறப்பான அதிசக்தி வாய்ந்த எளிமையான பரிகாரம் தான் இந்த பரிகாரம். கடன் பிரச்சனைக்கு முக்கிய காரணக்கர்த்தா யாருன்னு வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான். செவ்வாய் பகவானுடைய அருள் இருந்தாதான் நம்மளால கடன் இல்லாத நிம்மதியான வாழ்க்கையை வாழ முடியும். அதனாலதான் கடன் பிரச்சனையால கஷ்டப்படுறவங்க செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு வழிபாடு செய்யணும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. செவ்வாய்க்கிழமை அப்படின்றது செவ்வாய் பகவானுக்குரிய கிழமையாகவும் செவ்வாய் பகவானுக்குரிய தெய்வமாக இருப்பவர் முருகப்பெருமான் அப்படின்றதுனால செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு முருகனை நாம வழிபாடு செய்வது மிகவும் சிறப்பானதா சொல்லப்படுது. அந்த நாள்ல நாம செய்யக்கூடிய பரிகாரம் அப்படின்றது கடன் பிரச்சனையை தீர்க்கும் அப்படின்னு வந்து சொல்லப்பட்டிருக்கு. இந்த பரிகாரத்தை பொறுத்த வரைக்கும் செவ்வாய்க்கிழமை இரவு பனிரெண்டு மணிக்குள்ள எப்ப வேண்டும்னாலும் நாம வந்து செய்யலாம். இந்த பரிகாரம் செய்வதற்கு நமக்கு ஒரு மூடி போட்ட டப்பா வந்து தேவைங்க. அது கண்ணாடி டப்பாவா இருக்கலாம், பிளாஸ்டிக் டப்பாவாகவும் இருக்கலாம், எவர் சில்வர் டப்பாவாகவும் இருக்கலாம். அந்த டப்பா முதல்ல தயார் செஞ்சு வச்சுக்கிறோங்க. இப்போ அந்த எடுத்து வச்சிருக்கக்கூடிய டப்பால ஒரு கைப்பிடி அளவு துவரம் பருப்பை நாம வந்து போட்டுக்கணும். அதுக்கப்புறமா ஒரு ஐம்பது ரூபாய் நோட்டு வந்து எடுத்து வச்சுக்கிறோங்க. அந்த ஐம்பது ரூபாய் நோட்டுக்குள்ள காம்பு உடையாத ஒரு விரலி மஞ்சள், ஒரு வசம்பு துண்டு, இந்த ரெண்டையும் அந்த ஐம்பது ரூபாய் நோட்டுக்குள்ள வச்சு அந்த ஐம்பது ரூபாய் நோட்டை வந்து நல்லா வந்து சுருட்டி ஒரு சிவப்பு நிற நூல் வச்சு கட்டி வந்து வச்சுக்கிறோங்க. கட்டின இந்த அந்த ரூபாய் நோட்டுக்கட்டு இருக்கு இல்லையா, அதை வந்து பார்த்தீங்கன்னா அந்த துவரம் பருப்பு வச்சிருக்க கூடிய டப்பாக்குள்ள வந்து வச்சு அப்படியே மூடி வச்சிருங்க. இந்த டப்பாவை எடுத்துக்கொண்டு போய் உங்க வீட்டு பூஜை அறையில இருக்கக்கூடிய முருகப்பெருமானுடைய படத்துக்கு முன்பா வந்து வச்சிருங்க. சரியா நாற்பத்தி எட்டாவது நாள் இதுல இருக்கக்கூடிய துவரம்பருப்பை வந்து எடுத்து கால்படாத இடத்துல வந்து போடலாம். இல்லைன்னா எறும்பு இருக்கக்கூடிய இடத்துல வந்து போட்டுடலாம். காக்கை குருவிகளுக்கு உணவா வந்து கொடுத்துடலாம். ஐம்பது ரூபாய் நோட்டை அந்த நூல் பிரிக்காம அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய முருகன் கோவில் உண்டியல்ல கொண்டு போய் நீங்க வந்து போட்டுடலாம். இப்படி செய்யறது மூலமா விரைவிலேயே நமக்கு இருக்கக்கூடிய எந்த வகையான கடனா இருந்தாலும் அது தீர்வதற்குரிய வழி வந்து உண்டாகும். அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஐம்பது ரூபாய் நோட்டு நம்ம தயார் பண்ணி டப்பால போட்டு முருகப்பெருமானுடைய படத்துக்கு முன்னாடி வைக்க சொன்னோம் இல்லையா? தினந்தோறுமே நீங்க வந்து வழிபாடு செய்யறப்போ இந்த டப்பாவுக்கும் தீபதூப ஆராதனைகள்லாம் காமிச்சு முருகப்பெருமானுக்கிட்டையும் சரி உங்களுடைய குலதெய்வத்துக்கிட்டையும் சரி மனமுருகி நீங்க பிரார்த்தனை வந்து வைக்கணும். இந்த நாற்பத்தி எட்டு நாட்களுக்குள்ள உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனைக்கு ஒரு தீர்வு வந்து கிடைக்கணும் அப்படின்ட்டு மனமுருகி வழிபாடு வந்து செய்து பாருங்க. நாற்பத்தி எட்டு நாள் முடிவதற்குள்ளேயே அதற்கு உண்டான தீர்வை முருகப்பெருமான் உங்களுக்கு வந்து காமிச்சு கொடுத்துருவாரு. செவ்வாய்க்கிழமை செவ்வாய் பகவானை நினைத்து முருகப்பெருமானுக்கு முன்பா இந்த ஒரு பரிகாரத்தை செய்யறவங்களுக்கு விரைவிலேயே அவங்களுடைய அடமானத்தில் இருக்கக்கூடிய நகை திரும்ப வீடு வந்து சேரும், கடன் பிரச்சனையும் தீரும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. மிக மிக அற்புதமான மிகவும் எளிமையான பரிகாரங்க. நீங்க ஒரே ஒரு முறை வந்து செய்து வச்சுட்டா வந்து போதும். நாற்பத்தி எட்டு நாள் வந்து முடிஞ்சதுக்கு அப்புறமா நாம முன்பு சொன்னது போல அந்த ரூ ஐம்பது ரூபாய் கட்டை எடுத்துக்கொண்டு போய் முருகன் பெருமானுடைய கோவில் உண்டியல்ல மட்டும் நீங்க வந்து செலுத்திடுங்க. இவ்வளவு தாங்க பரிகாரம். அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா எல்லாருக்கும் இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனை அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா பண பிரச்சனை தான். நாம ஏதாவது இக்கட்டான சூழ்நிலையில மாட்டிருப்போம். அந்த நேரத்துல நமக்கு வந்து பணம் வந்து கிடைக்காம இருக்கும். அப்படிப்பட்டவர்களுக்கெல்லாம் பண கஷ்டம் வந்து தீர்ந்து பணம் வந்து பெருகிறதுக்காக நாம செய்ய வேண்டிய செவ்வாய்க்கிழமை பரிகாரத்தை பத்தின தகவலை நாம வந்து தெரிஞ்சுக்கலாம். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா பண கஷ்டம் இல்லாத மனிதர்களே இந்த உலகத்துல வந்து கிடையாதுங்க. ஒவ்வொருத்தருக்கும் அவரவர் தேவைக்காக பண கஷ்டம் இருந்துகிட்டு தான் இருக்கு. சராசரியா வந்து பாத்தீங்கன்னா பெரும்பாலானவர்கள் பண கஷ்டத்துல சிக்கி தவிக்கிறாங்க. விலைவாசி உயர்வும் வறுமையும் நிறைய இடங்கள்ல பரவி இருக்கு. ஒரு சில பேத்துக்கு பாத்தீங்கன்னா அளவுக்கு அதிகமான செல்வ செழிப்பு இருந்தா கூட ஒரு சிலருக்கு அளவுக்கு அதிகமான வறுமையும் பண கஷ்டமும் தான் வந்துட்டு இருக்கு. அவங்க கடன் சுமையிலும் சிக்கி தவிக்கிறாங்க. இந்த ஏற்றத்தாழ்வு எதனால ஏற்பட்டது அப்படின்னு நாம சிந்திக்கிறத காட்டிலும் இந்த ஏற்றத்தாழ்வை சரி செய்யறதுக்கும் பண கஷ்டத்திலிருந்து விடுபட வறுமையை விரட்டியடிக்க என்ன செய்யறது அப்படின்னு நாம வந்து சிந்திக்கலாம். முருகப்பெருமான் நினைத்து செவ்வாய்க்கிழமை இரவு இந்த பரிகாரத்தை செய்ய துவங்கி பாருங்க. அடுத்த செவ்வாய்க்கிழமை வருவதற்குள் உங்களுடைய பெரிய பண கஷ்டம் ஒன்று தீர்வதற்கு நிறையவே வாய்ப்புகள் வந்துட்டு இருக்கு. முருகப்பெருமானை நினைத்து மனமுருகி செய்ய வேண்டிய அதிசக்தி வாய்ந்த எளிமையான பரிகாரம் தாங்க இந்த பரிகாரம். இந்த பரிகாரம் வந்து செய்வதற்கு நமக்கு தேவையான பொருள் என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மஞ்சள் நிறத்துல இருக்கக்கூடிய கவர் வந்து எடுத்துக்கிறோங்க. அது மொய் கவராக இருந்தாலும் வந்து பரவாயில்லை, அதை வந்து நாம பரிகாரத்துக்கு வந்து பயன்படுத்தலாம். அந்த மஞ்சள் நிற கவருக்கு உள்ள ஒன்பது ஒரு ரூபாய் நாணயங்களை நாம வந்து வச்சிடணும். அந்த கவருக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா எயிட் நைன் செவன் அப்படின்னு, அதாவது எண்ணூற்றி தொண்ணூற்றேழு இந்த நம்பரை பிங்க் கலரில் இருக்கக்கூடிய பேனாவோ இல்லைன்னா சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய பேனாவை வச்சு நம்ம வந்து எழுதணும். செவ்வாய்க்கிழமை இரவு தூங்க செல்றதுக்கு முன்னாடி இந்த கவரை எடுத்து ரெண்டு கண்களில், அதாவது அந்த மாதிரி எழுதி ஒன்பது ரூபாய் நாணயங்களை அந்த கவருக்குள்ளே வந்து வச்சுட்டு நீங்கள் தூங்க போகிறதுக்கு முன்னாடி அந்த கவரை எடுத்து உங்கள் கண்களில் வந்து ஒத்திக்கிறங்க. குலதெய்வத்தையும் முருகனையும் மனதார நினச்சி உங்களுடைய பண கஷ்டம் வந்து கூடிய சீக்கிரத்தில் வந்து தீரப்போகுது அப்படின்னு மன சந்தோஷத்தோடு நீங்கள் வந்து தூங்க போகணும். மறுநாள் காலையில் அந்த கவரை எடுத்து அப்படியே உங்கள் வீட்டு அலமாரியில் வந்து வச்சுடுங்க. மறுபடியும் புதன்கிழமை இரவு, வியாழக்கிழமை இரவு, இதே மாதிரி அடுத்த செவ்வாய்க்கிழமை இரவு வர்ற வரைக்கும் இதே மாதிரி நீங்கள் தூங்க போகிறதுக்கு முன்னாடி அந்த கவரை எடுத்து உங்கள் கண்களில் வச்சுட்டு உங்கள் தலையணைக்கு அடியில் வச்சு நீங்கள் வந்து தூங்கு தூங்கணும். அடுத்த நாள் காலையில் மறுபடியும் அந்த கவரை எடுத்து அலமாரியில் வந்து வச்சுருங்க. இதே மாதிரி தொடர்ந்து வந்து ஒரு எட்டு நாள், அதாவது செவ்வாய்க்கிழமை டு செவ்வாய்க்கிழமை வரைக்கும் நாம் வந்து செய்யணும். இந்த பரிகாரத்தை துவங்கின செவ்வாய்க்கிழமை இரவு முதல் அடுத்த செவ்வாய்க்கிழமை இரவு வரைக்கும் நீங்கள் கொஞ்சம் சுத்தபத்தமாக வந்து இருந்துக்கிறங்க. வீட்டில் இருக்கக்கூடிய குடும்ப தலைவி, குடும்ப தலைவன் யார் வேண்டும்னாலும் இந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம். திருமணம் ஆகாதவர்கள், வேலைக்கு போகிறவங்க கூட இந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம். தினமும் இரவு தூங்குவதற்கு முன்னாடி இந்த கவரை கண்களில் நீங்கள் வந்து வச்சுட்டு ஒற்றிக்கிட்டு தலையணைக்கு அடியில் வைத்து வந்து தூங்கணும். அடுத்த நாள் காலையில் எடுத்து அலமாரியில் வந்து வச்சிருங்க. குலதெய்வத்தையும் முருகப்பெருமானையும் மனதார வந்து வேண்டிக்கிட்டு உங்களுடைய பண கஷ்டம் வந்து தீர்ந்தது அப்படின்ற நம்பிக்கையோடு ஒவ்வொரு நாள் இரவுமே நீங்கள் வந்து தூங்குறதுக்கு போகணும். இவ்வளவுதாங்க இந்த பரிகாரம். இந்த செவ்வாய்க்கிழமை இரவு இந்த பரிகாரத்தை செய்ய துவங்கினா அடுத்த செவ்வாய்க்கிழமை இரவு இந்த பரிகாரத்தை நீங்கள் வந்து நிறைவு பண்ணிக்கலாம். புதன்கிழமை காலையில், அதாவது அடுத்த வாரம் புதன்கிழமை காலையில் நீங்கள் குளிச்சு முடிச்சுட்டு உங்கள் பக்கத்து, அதாவது உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகன் கோவிலுக்கு போய் அந்த நாணயங்களை எடுத்து முருகன் கோவில் உண்டியலில் வந்து போட்டுடுங்க. அந்த கவரில் கொஞ்சமாக வந்து பணம் போட்டு உங்கள் பீரோவில் நீங்கள் வந்து வச்சுக்கலாம். அப்படி உங்களுக்கு அந்த கவர் வந்து தேவைப்படலை அப்படின்னா அந்த கவரை ரெண்டாக கிழிச்சு நீங்கள் கால்படாத இடத்துல வந்து போட்டுடுங்க. இந்த பரிகாரம் அப்படின்றது பணத்தை ஈர்க்கக்கூடிய மிக மிக அதிசக்தி வாய்ந்த சூட்சுமமான பரிகாரம். நம்பிக்கையோடு இந்த பரிகாரத்தை வந்து செய்து பாருங்க. பெரிய பண கஷ்டத்துல சிக்கி இருக்கிறவங்களுக்கு ஒரு விடுதலையை கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்த பரிகாரம்ங்க இது. ஒரு சக்தி இந்த பரிகாரத்துக்குள்ள அடக்கம் அப்படின்னு நாம வந்து சொல்லலாம். முருகப்பெருமானையும் உங்க குலதெய்வத்தையும் மனதார வேண்டிக்கிட்டு இந்த ரெண்டு பரிகாரத்தையும் வந்து செய்து பாருங்க. அடமானத்தில் இருக்கக்கூடிய நகையும் உங்க வீட்டுக்கு வந்து திரும்பும். மிகப்பெரிய பண கஷ்டமும் தீர்ந்து பண வரவு வந்து அதிகரிக்கும். நீங்க நினைச்ச மாதிரி ஒரு நல்ல ஒரு செல்வ செழிப்பான வாழ்க்கை முருகப்பெருமானின் அருளால் அனைவருக்கும் அமையட்டும் அப்படின்னு சொல்லி இந்த பதிவை இதோடு நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு மிகவும் பயனுள்ள பதிவாக இருந்திருக்கும் நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி உங்க நண்பர்களுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். இந்த பதிவை பத்தின கருத்துக்களையும் உங்களுடைய சந்தேகங்களையும் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மற்றும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாலா. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.